என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா வந்து ஆத்மானா ஒன்று கிடையவே கிடையாது, ஆத்மான்னு ஒரு விஷயம் கிடையாது, அதை வந்து நம்பிக்கிட்டு ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அதை போய் ஏமாறாதீங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் இல்லை இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், எங்கள் வீட்டில் எங்கள் பையனுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை என் தம்பிக்கு பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க சார். ஸோ அந்த ஒரு காமன் கொஷினாகவே இதை வச்சுக்கோங்க, ஆத்மா இருக்கா இல்லையா சார்?
இப்போ நீங்கள் அது ஒரு சவாலான கொஸ்டின் தான் நீங்கள் கேட்டிருக்கோம். என்னன்னா ஆத்மா இருக்கனால ஆத்மான்னு பேர் வச்சது நம்ம மனிதர்கள் வச்ச ஒரு பேரு தான் ஆத்மா.
ஓகே.
ஓகேவா? ஆக்சுவலி இது என்னன்னாலே நம்மளோட மனிதனோட உடம்பிலிருந்து ரூஹு சொல்றது ஆத்மா.
ம்.
இந்த ரூஹு உடம்பு விட்டு பிரியும் போது அந்த ரூஹு வந்துட்டு எங்களுடைய ட்ரெடிஷ்னலாக கலாச்சாரப்படி சொல்லணும்னாலே இந்த ரூஹ் ஆத்மாவை வந்துட்டு இறைவன் மேல் லோகத்துக்கு கொண்டு போகும்.
ம்.
அதுக்குள்ள நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. அது கொண்டு போயிட்டு அந்த நல்ல ஒரு ஆத்மாவை வந்துட்டு இல்லியிலும் கெட்ட ஆத்மாவை சிஜ்ஜியிலும் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு அவங்க எப்போ பூமிக்கு வரும்னாலே அந்த அடுத்த உயர்த்தெழுந்தலுக்கு டைமில் தான் அவங்கள வரும்.
ம்.
அப்போ இது என்னன்னாலே நம்ம ஒரு மனிதனோட உடம்பில் ரூஹானி நப்சானி சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
இந்த ரூஹானி சொல்றது என்னன்னாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஷைத்தான், நப்சானி ஷைத்தான் ரூஹானி எல்லாம் சொல்றதெல்லாம்.
ம்.
அப்போ ஒரு மனிதனோட உடம்பில் கெட்டதும் இருக்கு, ஜன்னதும் இருக்கு. கெட்டது சொன்னாலே ஷைத்தானு, நல்லது சொல்றது மலக்கு. மலக்குன்னாலே நம்ம எங்கள் இதில் ஏஞ்சல் மாலாகா எல்லாம் சொல்றதா மலக்குன்னு சொல்றது.
ஓகே.
இந்த மலக்கும் இருக்கும். அப்போ இது என்ன ஆகுனாலே இந்த ஆத்மாவா நீங்க சொல்ற நம்ம இந்த ஆத்மா சொல்ற இது எப்படி வருதுன்னாலே ஒருத்தன் திடீர்னு தற்கொலை பண்றோம்.
ம்.
தற்கொலை பண்ணும்போது அந்த அவனோட ஆயுசோட இதை வந்துட்டு இறைவன் முடிவு பண்ணியிருக்கும். அது நம்ம பிறக்கிறதுக்கு 4வது மாதம் முன்னே நம்மளோட எல்லாத்தையும் A to Z இறைவன் முடிவு பண்ணியாச்சு. இருந்தாலும் அவனோட அந்த திடீர் இறப்பு வந்துட்டு இந்த ரூஹானிக்கு வந்துட்டு ஷாக்காக இருக்கும். அப்போ இவனோட அனைத்து சப்ஜெக்டுகளும் அந்த ரூஹானிக்கு தெரியும். அதுதான் ஆத்மா. ரூஹானி சொல்றதுதான் ஆத்மாவும். அப்போ என்ன ஆகும், அகால மரணம் ஆத்மாவாக இருந்தேன்னா அது வந்துட்டு அதுக்கு கெட்ட அது வந்து அதாவது அகால மரணம் அடையணும்னாலே வந்துட்டு அவனோட செயல்கள் நல்லா இல்லாமல் இறந்து போகும்போது அகால மரணம் அடைஞ்சாங்க. சிலது சூசைடு நடக்கும், சிலது வந்துட்டு ஆக்சிடென்ட்டில் இறந்து போனவங்க இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் விபத்தில் நடக்கும்போது என்ன ஆகுனாலே அவங்களோட ஆத்மாவுக்கு வந்துட்டு அது உக்ரமாகுது. அப்போ என்ன பண்ணும், அந்த ஆத்மா வந்து இந்த உடம்பை ரொம்ப நேசிச்சிருக்கும். இந்த உடம்பை நேசிச்சிடும் போது இந்த உடம்பை நேசிச்சது இவனுக்கு யாரு தீன்மை பண்ணானோ.